இன்று மார்கழி மாதம் மூன்றாவது நாள். நோன்பு நோற்பதினால் நாட்டிற்கு விளையும் பயன் மூன்றாவது பாசுரத்தில் குறிக்கப்பட்டிருக்கின்றது. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். இவ்வாறு வருகின்றது மூன்றாவது பாசுரம். நாட்டின் செல்வச் செழிப்பையும் இயற்கை அழகையும் ஆண்டாளின் கற்பனை நயத்தையும் காட்டும் வகையில் ஒரு மிகச்சிறந்த சொல் ஓவியமாக திகழக்கூடிய அருமையான பாசுரம் இந்த பாசுரம். உத்தமனாகிய இறைவனின் பெயரை பாடி அனுபவிக்கும் பொழுது உலகம் எந்தவித குறைகளும் இன்றி பூரண நலம் பெறும் என்ற உட்கருத்து இந்த பாடலிலே நன்கு உணர்த்தப்படுகின்றது. வாமனாவதாரத்தில் மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண்ணை யாசித்து பின்னர் ஓங்கி வளர்ந்து திருவிக்கிரமனாக உருவெடுத்து மூ உலகங்களையும் ஆட்கொண்ட இறைவனின் திருநாமங்களை பாடி மகிழ்வோம். அவ்வாறு செய்தால் உலகில் தீமைகளெல்லாம் நீங்கப் பெற்று மாதம் மும்மாரி பெய்யும். அதாவது ஒவ்வொரு மாதமும் மூன்று முறை மழை பெய்யும். ஓங்கி வளர்ந்த நெல் வயல்களில் மீன்கள் துள்ளி விளையாடும். குவளை மலர்களில் பொறி வண்டுகள் தேனுக்கு மயங்கி உறங்கும். பசுக்களின் முலை பற்றி பால் கறக்கும் பொழுது அவை குடங்கள் நிறைந்து வழியும் அளவிற்கு பாலை சுரக்கும் வள்ளல் பெரும் பசுக்களாக திகழும். எந்த பயனையும் கருதாது பகவான் நாமத்தை நாம் பாடினால் நமக்கு எல்லையில்லாத நன்மைகளும் நீங்காத செல்வமும் கிட்டும் என்று இறைவனை போற்றுவதால் நாட்டிற்கும் நமக்கும் விளையக்கூடிய பயன்களை பற்றி ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்திலே அருமையாக எடுத்துரைக்கின்றார். இப்பொழுது மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவையின் மூன்றாவது பாடலை சிந்திப்போம். இந்த பாசுரமும் கூட துயில் உணர்த்தப்படும் பெண்ணிற்கும் அவளை எழுப்ப வந்த பெண்களுக்கும் இடையே நடக்கும் உரையாடலை சித்தரிப்பதாக அமைந்துள்ள பாடல்தான்.
இறைவனின் முன்னர் அடியவர்களில் எந்த வேறுபாடும் இல்லை. இறைவன் மேல் எத்தனை ஆண்டுகளாக பக்தி செலுத்தும் பழைய அடியவராக இருந்தாலும் சரி, இந்த நிமிடம்தான் இறை பக்தி என்பதை உணர்ந்த புதிய ஆன்மாவாக இருந்தாலும் சரி, பழைய அடியவர் புதிய அடியவர் என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் சிவபெருமானின் முன்னிலையில் அனைவரும் சமம் என்பது இங்கு உணர்த்தப்படுகின்றது. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய், வந்து உன் கடை திறவாய். பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய் என்று இந்த மூன்றாவது பாடல் அமைந்திருக்கின்றது. தூங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணை பார்த்து துயில் எழுப்ப வந்த பெண்கள் பேசுகின்றார்கள். முத்து போன்ற வெண்மையான பற்களை உடைய பெண்ணே, முன்பெல்லாம் நீ எவ்வாறு இருப்பாய் என்றால் எங்களுக்கு முன்பாகவே எழுந்து வந்து விடுவாய். அப்போது என்ன சொல்வாய் தெரியுமா தெரியுமா? என் தந்தையாகிய இறைவன் பேரின்பமயமானவன், எப்போதும் இன்பத்தை வாரி வாரி வழங்கி அள்ளி அள்ளி தருபவன் என்று இனிக்க இனிக்க பேசுவாயே. அப்படிப்பட்ட நீ இன்று உறங்கிக் கிடக்கிறாயே, வந்து கதவை திற. இவ்வாறு துயில் எழுப்ப வந்த பெண்கள் கூறுகின்றார்கள். அப்போது துயில் உணர்த்தப்படும் பெண் பேசுகின்றாள். நீங்கள் எல்லோரும் இறைவனிடம் பற்று உடைய பழைய அடியவர்கள், அவனிடம் மிகுந்த உரிமையுடையவர்கள். புதியதாய் வந்து சேர்ந்த எமது சிறுமையை ஒழித்து எம்மை ஆட்கொண்டால் ஏதாவது குற்றம் உண்டாகுமோ என்று தயங்குகின்றாள். அப்போது துயில் எழுப்ப வந்த பெண்கள் சொல்லுகின்றார்கள், நீ இறைவன் மேல் கொண்டுள்ள மெய்யான அன்பை பழைய அடியார்களான நாங்கள் நன்கு அறிவோம். உள்ள தூய்மை வாய்ந்தவர்கள் சிவபெருமானை பாடாமல் இருக்க மாட்டார்கள். ஆகவே நீயும் துயில் எழுந்து வா, எங்களோடு இந்த பக்தி பரவசத்தில் ஈடுபட்டு இறைவனின் பெருமையை பாடி மகிழ வா என்று அறைகூவல் விடுக்கும் பாடலாக இந்த பாடலும் திருவெம்பாவையிலே நல்ல முறையில் அமைந்திருக்கின்றது.